23 ரக்காத் ஜமாத்தாக நடக்கின்ற பொழுது 11 ரக்காத்துக்கள் அவர்கள் பின்னால் தொழலாமா? காரணம், அவர்கள் 23 தொழுகிறாங்க, நாங்கள் 11ல் வந்துடுவோம், அதனால் அது மார்க்க ரீதியாக அந்த மாதிரி ஜமாத்தில் கலந்து கொள்வது கூடுமா அப்படின்னு கேட்குறாங்க. இதில் சுன்னத்தான தொழுகை என்பதனால நீங்கள் அதில் கலந்து கொள்வதில் எந்த விதமான தவறும் இல்லை. காரணம், அவர்கள் 23 தொழுகிறாங்க, உங்களுக்கு வந்து அவர்கள் 11 தொழுதாலும் 11 ரக்காத்து நடக்கக்கூடிய ஜமாத்தாக இருந்தாலும் 4ல் உங்களுக்கு என்ன செஞ்சிடலாம், வந்துடலாம், 6ல் வந்துடலாம். அதே போல் நீங்கள் 6 அங்கே தொழுதுட்டு தனியாக வித்திர ஒரு ரக்காத்து என்ன செஞ்சுக்கலாம், தொழுதுக்கலாம். அந்த அடிப்படையில் 23 தொழப்படுகின்ற இடத்துல நீங்கள் 11 ரக்கா தொழுதுட்டு என்ன செஞ்சிடலாம், திரும்பி வந்துடலாம். அதில் மார்க்க ரீதியாக எந்த பிழையும் இல்லை, நீங்கள் அவர்களோட தொழுவதில் தவறும் இல்லை. ஆனால் ஒரு சில அறிஞர்கள் வந்து 23 தொழுகிற இடத்துலேருந்து 11 என்று சுண்ணாவாக காணக்கூடியவர்கள் திரும்பி வந்து விடுறாங்க, இதெல்லாம் ஒரு பிழையான விஷயம், நபி தோழர்களுடைய அந்த செயல்பாடுகளுக்கு மாத்தம் என்று சொல்லி இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம படித்தோம். ஆனால் இது ஒரு அதாவது பொருத்தமான விளக்கமாக நமக்கு தெரியவில்லை. நபித்தோழர்களுடைய காலத்தில், அதாவது உஸ்மான் ரதியல்லாவுடைய காலத்தில் நபித்தோழர்கள் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு 4 தொழுவித்த பொழுது கண்டித்து விட்டு அவருக்கு பின்னால் தொழுதார்கள். தொழுதுவிட்டு அக்ஷல் அதாவது ஹிலாஃப்னு சொன்னாங்க. நான் ஹிலாஃபை பயப்படுகிறேன் அல்லது இஹ்திலாஃபை பயப்படுகிறேன்னு சொன்னாங்க, முரண்பாட்டை பயப்படுகிறேன்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன முரண்பாடு என்னன்னு சொன்னால், உஸ்மான் ரதியல்லாஹு ஆட்சியாளருக்கு ஒரு பெரிய நபித்தோழர் ஒருவர் தனியாக வேறொரு தொழுகை தொழுதாங்கன்னு சொன்னால் அது வந்து ஆட்சிக்கு எதிரான ஒரு பிரகடனமாக அல்லது ஆட்சியாளரை எதிர்ப்பதற்குரிய ஒரு முறைமையாக அதை என்ன செஞ்சிடும், காட்டிடும். அப்படிப்பட்ட ஒரு பிளவு அவர் விரும்பலை, அப்படிப்பட்ட ஒரு பிளவு விரும்பலை. எனவே ஹலீஃபாவுக்கு பின்னால் அவர் தொழுகிற மாதிரி அவர் தொழுதுட்டு என்ன செஞ்சாரு, போனாரே தவிர, ஆனால் உண்மை என்னத்தை மக்களுக்கு அந்த இடத்துல என்ன செஞ்சிட்டாரு, சொல்லிவிட்டார். நான் இந்த வேணும் தேவையில்லாத முரண்பாடுகளை ஏற்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன், ஆனால் சுன்னா இந்த இடத்துல 2 தான், அந்த இடத்துல அவர் 4 தொழுதுனால தொழுது கொள்றேன்னு சொன்னாங்க. இன்னொரு வகையில சொல்ல போனால் 2 ரக்கா தொழ வேண்டிய இடத்துல ஒரு பிரயாணி வந்து 4 ரக்கா தொழுவது பெரிய பாவம் அல்ல, தவறல்ல. அவர் 2ம் தொழலாம், 4ம் தொழலாம். அப்படிப்பட்ட இடத்துல தான் என்ன செஞ்சாங்க, 4 தொழுதாங்க இடத்தை பார்க்கிறோம். ஆனால் நான் ரசூலுல்லாஹோட காலத்து ஒரு முன்மாதிரியை பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பனூ குரைலாவுக்கு செல்லாமல் நீங்கள் அசரு தொழ வேண்டாம் என்கின்ற அடிப்படையில் நபித்தோழர்களுக்கு கட்டளையிடுகிறார்கள். ஆனால் நபித்தோழர்கள் இடையில இஜ்திஹாத் பண்றாங்க, அவங்க பனூ குரைலாவுக்குரிய நேரத்தில் போக கிடைக்கல, எனவே நாங்கள் இங்கே அசர் தொழுது கொண்டு ஒரு சிலர் முடிவெடுக்கிறார்கள். ஆனால் ஒரு சிலர் சொன்னார், இல்லை பனூ குரைலால போய் தான் ரசூலுல்லாஹ் அசர் தொழ சொன்னாங்க, நான் அங்கே போய் தான் தொழணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இவர்கள் தொழுகிற நேரத்தில் அவர்கள் தொழலை, அவங்க பார்த்து கண்டிக்கிறாங்க தொழாம. அப்ப இந்த இடத்துல வந்து நான் பிளவை பயப்படுகிறோம் என்று சொல்லி அவங்க சேர்ந்து தொழுதிக்கலாம். ஆனா அப்படி செய்யல. காரணம், அங்க பிளவு வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நபியாக இருக்கிற நேரத்துல இன்னொருவரை கொண்டு வந்து நியமிக்கிற அந்த பிரச்சனை அங்க இல்லை. அதே போல அங்க போய் அசர் தொழுதவங்களுக்கு பின்கால இவங்க தொழவும் இல்லை, நஃபிலாக தொழலாம்னு தொழவும் இல்லை. எனவே பிளவை பயப்படுகிற நேரத்தில் என்றது ஆட்சியை குறிக்கிறது. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்க வீட்டு உரிய, அதாவது பிற்காலத்தில் ஆட்சியாளர்கள் வருவார்கள், அவர்கள் ஃபர்லை உரிய நேரத்தை விட்டு பிற்படுத்துவார்கள். நீங்க டைமுக்கு வீட்டில் தொழுதுருங்க, தொழுதுட்டு அவர்களோடையும் பேசி சேர்த்து தொழுங்க, தொழுதுட்டு நான் தொழுதேன் என்று சொல்ல வேண்டாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. அப்ப அங்க பிளவைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல சுட்டி காட்டுறாங்க. எனவே ஆட்சியாளருக்கு எதிரான ஒரு பிளவை பிரகடனப்படுத்தி தேவையில்லாத ஃபித்னாக்களை உண்டாக்குகின்ற மாதிரியான சூழ்நிலை வந்தால் அவர் உண்மை ஏதோ அதை செய்துவிட்டு அந்த பிரச்சனையை காட்டிக்கலாமே இருக்கிறது பிழை இல்லை. ஆனா இது வேறு. இன்றைக்கு எங்களை ஊர்கள் அங்க இங்க நடக்கக்கூடியவைகள்ல நாங்க சுன்னா என்ற அடிப்படையில் நாங்க செயல்படக்கூடிய அந்த அமலை நாங்க 23 என்று சொல்றவருக்கு பின்னால தான் அந்த தான் ஜமாத் இருக்கு, அதனால அவங்களோட பின்னால தொழுதுட்டு 11ஓடு நம்ம திரும்பி வந்த நேரத்துல நீங்க பிளவு சஹாபாக்கள் வந்து என்ன செஞ்சாங்க, பிளவை பயந்தார்கள் என்ற அடிப்படையில் நீங்க இவங்களோட சேர்ந்து தொழுங்க என்று சொல்றதுக்கு எந்த விதமான நியாயமும் அர்த்தமும் என்ன செய்யல, விளங்கவில்லை. அதனால் 11 சுன்னா என்று சொன்னால் நம்ம 11 சுன்னான்னு விளங்கி வைத்திருக்கிறோம், அதுக்கு மேல தொழக்கூடாதுன்னு விளங்கி வைத்திருக்கிறோம். எனவே நம்ம 23 தொழுறவங்க பின்கால தான் தொழ வேண்டிய நிலை வந்தால் நம்ம அவர்களுக்கு பின்னால தொழுதுட்டு அந்த 23 11 ரக்காத்தோட நம்ம என்ன செய்ய வேண்டியதான், திரும்பி வந்துட வேண்டியதான். அவர்களுடைய இஜ்திஹாதுக்கு கூலி அல்லாஹ் அவர்களுக்கு வழங்க போதுமானவன். ஆனால் நாங்க சரிகாணக்கூடிய ஒன்றை, இதான் மார்க்கம் என்று சரிகாணக்கூடிய ஒன்றை இன்னொருவருக்காக நம்ம வந்து பிளவு என்ற பெயர்ல, பிளவு வந்துருமோ என்ற பெயர்ல பயந்து திரும்பி வரணும் அல்லது அதை பேணிக்கொள்ளணும் என்கின்ற மாதிரியான எந்த விளக்கத்தையும் மார்க்கம் எங்களுக்கு என்ன செய்யவில்லை, சொல்லவில்லை. தாமதமாக வந்த ஒருவர் தராவிஹ் தொழுகையில் ஜமாத்துடன் இணைந்து கொண்டு முதலில் இஷாவுடைய ஃபர்லையும் முடித்துவிட்டு பின்னர் வித்திரு வரை இமாமிடம் தொழுது முடித்தால் இரவு தொழுகையின் எண்ணிக்கையில் ஏற்படும் குறைவை எப்படி பூர்ணப்படுத்துவது? அதாவது 11 ரக்காத்து வரைக்கும் தொழலாம். இப்போ நீங்கள் வித்திர தொழுதால் உங்களுக்கு 7 ரக்காத் தான் கிடைக்கும்னா நீங்கள் வித்திரு தொழக்கூடாது. நீங்கள் வித்திரு தொழாமல் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இமாமுடைய வித்திரில் நீங்கள் அதை தராவிகுடைய அந்த நீயத்தில் நின்று கண்டு நம்ம அந்த இரவு தொழுகையை தொழுகிறோம் என்ற நீயத்தில் இமாம் 3 ரக்காத்தில் சலாம் கொடுக்குற நேரத்தில் நீங்கள் 4வது கிளம்பி தொழுதீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 8 ரக்காத்து கிடைச்சிது. அல்லது இமாமு நீங்கள் இமாமோட செஞ்சால் 9 ரக்காத் தான் உங்களுக்கு கிடைக்கும் இமாமோட சேர்ந்து தொழுதால் என்று சொன்னால் நீங்கள் அவருடைய சேர்ந்து தொழுது 9 ரக்காத்தில் சலாம் கொடுக்காம எழும்பி நீங்கள் 10 இமாமோட உங்களுக்கு முழுமையாக தொழ வேண்டும் என்றால் எழும்பி அடுத்த 10 ரக்காத் தொழுதீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பேலன்ஸர் செஞ்சிடலாம், தொழுதரலாம். இல்லை நீங்கள் அதுக்கு பின்னால் தொழ போகிறது இல்லைன்னு சொன்னால் வித்திர செய்து முடித்துக் கொள்ளலாம். எனவே அதுக்கு முழுமையாக நீங்கள் வித்திரையும் தொழுது விட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு கேட்டால் அப்போ என்ன செய்யறது? அதனால நீங்க தான் என்ன செய்யணும், வித்திரை என்பது இரவுடைய கடைசி தொழுகை. எனவே இரவுடைய கடைசி தொழுகையாக நீங்க அதை ஆக்கணுமாக இருந்தால் முழுமையாக தொழுது முடிக்கணும். தொழுது முடிக்கிற நேரத்தில் இமாமுடைய தொழுகை முடிகிறதாக இருந்தாலும் கூட நீங்க எழும்பி ஒரு ரக்காத்தை தொழுது என்ன செய்யலாம், உங்களுக்கு அதை 10ஆக்கி கொள்ளலாம், பின்னர் வித்திரு தொழலாம். அதே போல உங்களுக்கு அதை 8ஆக்கி கொண்டு மறுபடியும் 3 ரக்காத்து வித்திரு தொழலாம். எனவே இறுதியாக நீங்க வித்திரை ஆக்கணும் என்று சொன்னால் இமாம் முடிக்கிற நேரத்தில் நீங்க எழும்பி அடுத்த பகுதியை தொழுவதுதான் உங்களுக்குரிய வழி.
20 ரக்காத்து தொழக்கூடிய இமாமுக்கு பின்னாலே நம்ம 8 ரக்காத்து என்ன, அதாவது 20 ரக்காத்து தொழக்கூடிய இமாமுக்குன்னா 8 ரக்காத்து தொழுவிட்டு வரலாமான்னு கேட்டு, எது சுன்னாவோ அதுதான் எங்களுக்கு என்ன முக்கியம், அது யார் சொல்லியிருந்தாலும் சரி. 20 ரக்காத்து பின்னால தொழக்கூடிய இமாமுக்கு பின்னால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான லா யஸீது ஃபீ ரமலான் வலா ஃபீ கைரிஹி அலா 11 ரக்கா. ரசூலுல்லாஹ் ரமலானிலோ ரமலான் அல்லாத காலங்களிலோ 11க்கு மேல என்ன செஞ்சதில்லை, அதிகரித்ததில்லைன்னா நாங்க அதை சுன்னான்னு விளங்குறோம். அப்படியா இல்லையா? அப்படி இருக்கிற டைம்ல நான் சுன்னாக்கு மாத்தமான ஒன்று நடக்கிறதுக்கு பின்னுக்கால ஒற்றுமை காரணமோ எந்த காரணமாகவும் சேர்ந்து தொழ முடியாது, பிழை. அதுக்கு நான் முன்னால் உள்ள மக்களுடைய இஜ்திஹாதி அவர்களுடைய விளக்கத்தை குறை சொல்வது, தீர்ப்பு சொல்வது இரண்டாவது அம்சம். நான் விளங்கிய ஒரு விஷயம், மார்க் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 23 வருட காலத்தில் 11க்கு மேல தொழுததில்லை. நான் படிக்கிறேன், நான் விளங்குறேன், சரிகாண்றேன். அப்படி இருக்கிற டைம்ல எழுப்பி போற இளைஞர்களை பார்த்து ஒற்றுமையை குலைக்கிறவங்க மோசமானவங்கன்னு சொன்னா இவரை பத்தி நம்ம என்ன நினைக்கிறது? விளங்கிட்டா? அவரை பத்தி நம்ம என்ன நினைக்கிறது? நம்ம பாராட்டணும். அந்த இளைஞர்களை என்ன செய்ய வேண்டும்? பாராட்ட. ஏன் 11க்கு மேல ரசூலுல்லாஹ் தொழலன்னு செய்தி என்ன செய்தி புகாரில வருவதன் காரணமாக அவன் விலகிட்டு போறான்டா, 11 தொழுதுட்டு விலகிட்டு போறான், அவனை பிள்ளை என்ன செய்யலாது, சொல்ல முடியாது. தீர்ப்பு சொல்ற விஷயங்கள்ல எது பித்அத் எது சுன்னா அது வந்து அந்தந்த அறிஞர்களுக்குரிய விஷயம். ஆனால் ஒருவர் கடைபிடிக்க தான் கடைபிடிக்கிறாரு, என்ன இது 11க்கு மேல ரசூலுல்லாஹ் தொழல், அதனால் நான் இதை முடிச்சுட்டு நான் போறேன் என்றால் இது ஒற்றுமை குலைப்பு அப்படி இப்படி என்று சொல்றதெல்லாம் என்னது மிகவும் தவறான ஒரு விஷயம். தாராளமாக என்ன செய்யலாம், சுன்னாண்டு கருதக்கூடிய நாம் அதிலிருந்து என்ன செய்யலாம், எழும்பி போகலாம், அதுல எந்த குறையும் இல்லை. அடுத்ததாக அதாவது
பெண்கள் ரமலானில் இரவு தொழுகையை வீட்டில் தொழுவது சிறந்ததா, பள்ளிக்கு சென்று ஜமாத்தோடு தொழுவது சிறந்ததா என்று கேட்கிறாங்க. பெண்கள் எப்பொழுதுமே வீட்டில் தொழுவது தான் சிறந்தது. ஃபர்லான தொழுகைகள் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களுக்கு வீட்டில் தொழுவதைத்தான் சிறப்பாக்கி இருக்கிறார்கள். எனவே பெண்கள் வீட்டில் தொழுவது சிறந்தது. அதே நேரம் சில உம்ராவுக்கு வந்திருப்பார்கள், ஹஜ்ஜிக்கு வந்திருப்பார்கள். அந்த நேரத்தில் பள்ளியுடைய சிறப்பை அவர்கள் கருதி அவர்கள் பள்ளியில தான் தொழுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த டைம்ல வீட்டில் தொழுவது சிறந்த அடிப்படையில் ஹோட்டலில் தொழுவது சிறந்த நம்ம அங்கே சொல்ல முடியாது. அவர்கள் பள்ளியுடைய சிறப்பை அங்கே என்ன செய்யலாம், பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரம் மதீனாவாசிகளாக மக்காவாசிகளாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் அவர்கள் கூட வீட்டில் தொழுவதுதான் என்னது சிறந்தது. ஹரம்ல தொழுவதை விட அவர்கள் வீட்டில் தொழுவதுதான் சிறந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை சொல்கிற நேரத்தில் மதீனாவாசிகளுக்கு தான் முதலாவது இது கருதப்படும். எனவே மதீனா பெண்கள் கூட மதீனா பள்ளியில் தொழுவதை விட வீட்டில் தொழுவதுதான் சிறந்ததுன்னு அர்த்தம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஸலாத்துல் மர்ஆ எனது அதாவது அஃதலு ஃபி பைத்திஹா மின் ஸலாத்திஹா ஃபில் மஸ்ஜித், பள்ளியில் தொழுவதை விட அவருடைய வீட்டில் தொழுவது தான் சிறந்த என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக என்ன செஞ்சுக்கிறாங்க, சொல்லிக்கிறாங்க. எனவே அது பரலான தொழுகைகளுக்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி சொல்றாங்கன்னு சொன்னால் சுன்னத்தான தொழுகைகளுக்கு அதை விட அது ஏற்பம் என்பதை நம்ம பார்க்கிறோம். அதே நேரம் பெண்கள் தாராளமாக பள்ளியில் தொழலாம், அதில் எந்த விதமான தடையும் கிடையாது. அந்த அடிப்படையில் தராவீகை ஜமாத்தோடு தொழ நினைத்தால் அதில் தவறு இல்லை. ஆனால் சிறப்பு எதுன்னு கேட்டால் வீட்டில் தொழுவதுதான்.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.